அவருடைய குடும்பத்தார், நண்பர்கள் அனைவருக்கும் அறம் செய்ய விரும்பு அறக்கட்டளை சார்பாக எங்களுடைய வணக்கங்களையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறோம். இன்னொரு சிறப்பு விருந்தினர் நம்ம எல்லாருக்கும் தெரியும், திரு கே பாக்யராஜ் அவர்கள் வந்து கொண்டே இருக்கிறார். இன்னும் சிறிது நிமிடத்தில் நம்ம விழா அரங்கிற்கு வந்து வருகை புரிய உள்ளார். அதற்கு இடையில் நம்ம அறம் செய்ய விரும்பு அறக்கட்டளை பற்றி நீங்கள் தெரிந்து கொள்வதற்காக ஒரு காணொளி காட்சி உங்களின் பார்வைக்காக.
தமிழ் மூதாட்டி ஔவையின் ஆத்திச்சூடி ஈன்றெடுத்த முதல் குழந்தை அறம் செய்ய விரும்பு. இந்த ஒற்றை உயிரெழுத்து வாக்கியத்தின் ஆழமான பொருளை உள்வாங்கி அதனை தனது சமூக பணிக்கான அடையாளமாக்கி இன்று தமிழகம் முழுவதும் போற்றும் வகையில் தலைநிமிர்ந்து செயல்பட்டுக் கொண்டிருக்கிறது அறம் செய்ய விரும்பு அறக்கட்டளை. இரண்டாயிரத்து பதினான்காம் ஆண்டில் உதயமாகிய இந்த அறக்கட்டளை இரண்டாயிரத்து இருபத்து நான்காம் ஆண்டில் இன்று பத்து ஆண்டுகளை கடந்து வந்து கம்பீரமாக நிற்கிறது. எந்த நோக்கத்திற்காக இந்த அறக்கட்டளை நிறுவப்பட்டதோ, எந்த லட்சியத்தை நிறைவேற்ற வேண்டும் என்ற எண்ணத்தோடு உழைக்கத் தொடங்கியதோ, அந்த இலக்கை தொட்டுவிடும் முழு முயற்சியோடு இன்று வரை மக்கள் பணியாற்றிக் கொண்டிருக்கிறது. இது சாதாரண முயற்சி அல்ல, ஓர் இமாலய சாதனை முயற்சி. நெஞ்சில் திறனும் நேர்கொண்ட பார்வையும் இருந்தால் மலையளவு தடைவரினும் தகர்த்தெறிந்து நடைபோடலாம் என்பதற்கான அடையாளம்தான் இந்த அறம் செய்ய விரும்பு அறக்கட்டளை. இந்திய அளவில் பல தனியார் தொண்டு நிறுவனங்கள் நிதியின்றி தவித்து வருகின்றன என்கிறது ஒரு புள்ளி விவரம். இத்தகைய சூழலில் ஓர் அறக்கட்டளை பத்து ஆண்டுகளாக சமூக பணி செய்து மக்களின் மகத்தான ஆதரவுடன் வெற்றி நடை போட்டுக் கொண்டிருக்கிறது என்றால் இந்த சமுதாயத்தின் மீதும் மக்கள் மீதும் அறம் செய்ய விரும்பு அறக்கட்டளை வைத்திருக்கும் அசைக்க முடியாத நம்பிக்கையே அடிப்படை காரணம். அறம் செய்ய விரும்பு அறக்கட்டளையின் மக்கள் பணி என்பது எளிமையான மற்றும் அனைத்து மக்களின் உடல் நலன், மனநலன், கல்வி நலன், கற்பித்தல் நலன், சமூக நலன், சட்ட நலன், வேலைவாய்ப்பு நலன், கிராம நலன் என்று பல்வேறு வகை நலன்களால் கட்டமைக்கப்பட்ட ஒன்றாகும். ஒரு தேர்ந்த அரசின் மீது மக்களுக்கு உள்ள அசைக்க முடியாத நம்பிக்கை போல தேர்ந்தெடுத்த பல சமூக பணிகளின் வழியாக மக்களின் நன்மதிப்பை பெற்ற அறக்கட்டளைதான் இது. இவ்வறக்கட்டளையின் சமூக மக்கள் பணிகளை பட்டியலிட்டு விவரித்து சொல்ல நேரம் போதாது. இருப்பினும் அறக்கட்டளையின் பணிகளை உங்களின் பார்வைக்கு படைப்பது எங்கள் கடமையாகும். இரத்த தானம்.
அறக்கட்டளையின் இரத்த தான பணி என்பது அன்றாட வாழ்க்கையில் அவசர தேவை என குருதி கொடையாளர்களை தேடி அலைவோர்கள் பயன்பெறும் வகையில் தற்போதைய டிஜிட்டல் உலகத்திற்கு ஏற்ப இரத்த தானம் பெறுவதை எளிமைப்படுத்தி இருக்கிறது. அறக்கட்டளையின் இணையதளம் சென்று இரத்த தான பிரிவில் இரத்த வகை, மாவட்டம் ஆகியவற்றை சொடுக்கினால் போதும், இரத்த தானம் தருவோர் பற்றிய விவரங்கள் ஒரு நொடியில் உங்கள் கண்முன் விரிந்து நிற்கும், நீங்கள் பயன்படுத்தும் வகையில். இரண்டாவதாக சட்ட உதவி. சாமானிய மக்களுக்கும் சட்ட உதவி கிடைக்கும் வகையில் ஒரு இலவச சட்ட ஆலோசனை மையத்தை ஏற்படுத்தி ஆயிரக்கணக்கான சட்ட ஆலோசகர்கள் துணையோடு அனைத்து மக்களுக்கும்.